கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன, கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணாரு? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார்.
வசனம் எழுதுவான், உடன்பிறப்பே மயிரே மாட்டேன்னு வசனம் எழுதுவான்டா. அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக குஷ்பு கூட கூட கூட்டணி வச்சு குஷ்புவின் ஆதரவு, சிலுக்கு சிமித ஆதரவு, எந்த பச்சை துரோகி ஒரு கொள்கைக்காக நிலையற்ற கொள்கையற்ற எதையும் விற்க தயாரானவன் கருணாநிதி.
கேசரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு. அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா,
இந்த வாட்டி தெளிவா என்னென்ன பிட்டு எங்கெங்க வச்சிருக்கேன்னு அதுக்கு ஒரு தனி பிட்டு போட்டிருக்கேன். டொன் டொடாய். எப்படி?
<laughs> Practice make a man perfect.
என்ன சொன்ன மச்சான்?
திமுக ஆட்சியில பாவப்பட்ட மக்களா இருக்காங்களா எல்லாம்?
5 வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாடு அரசுடைய கடன் எவ்வளவு?
4.5 லட்சம் கோடி.
இப்ப எவ்வளவு?
9.5 லட்சம் கோடி.
ஒரு 5 ஆண்டுகள்ல 5 லட்சம் கோடி கடன் வந்திருக்குன்னா மூளை இருக்கிறவனுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பாவம். 4 வருஷத்துக்கு முன்னால உங்க வீட்டுல கரண்ட் பில் எவ்வளவு கட்டினீங்க?
300 ரூபா கட்டியிருப்போம் சார்.
இப்ப எவ்வளவு கட்டினீங்க?
900 ரூபா கட்டுறோம் சார்.
அப்ப 4 வருஷத்துக்கு முன்னால உங்க ஹவுஸ் டாக்ஸ் எவ்வளவு கட்டினீங்க?
நாங்க வெறும் 2500 ரூபா கட்டணும்.
இப்ப எவ்வளவு கட்டுறீங்க?
இப்ப 7700 ரூபா கட்டுறோம்.
புரியுதா? நான் சொல்ல வேணாம், உங்க வாயில இருந்து வந்துருச்சா?
சரி.
இதுதான்.